ஈமானை பொறுத்தளவுல ஈமான் பாவங்கள் செய்ய பாருங்க ஒரு மனுஷே ஈமான் இருந்தா மட்டும் போதும் பாவம்லாம் நடக்காது அப்படி என்று சிலர்கள் ஒரு தப்பான கருத்துல நிக்கிறாங்க நன்றாவ புரிஞ்சுக்கோங்க ஆத மலை ஈமான் இல்லாமையா அல்ல வேணான்னு உடனே அந்த மரத்திட்ட போய் மரத்து கிட்ட அவர் போனாரு ஈமான் இல்லாம போனாரா என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான் அல்லா அவ்வளவு கண்ணியத்தை கொடுக்கிறான் எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போவேணா மாதம் என்றான் வலா அந்த மரத்து கிட்ட போவேணா இந்த டைம்ல ஈமான் இல்லாம தான் போனாரா ஈமான் இந்த இடத்தை எல்லாம் எதுக்கு சொல்றான் ஆதன் நபிக்கு தான் மரம் வலா தக்கரபா ரெண்டு பேரும் போயிடாதீங்க எங்களுக்கு மரம் இல்ல வலா தக்கரபு ஜினா ஏன்டா அவர் அவ்வளவு கண்ணியமானவர் எங்களுக்கு எல்லாம் சொல்ல ஜினாவுக்கு நெருங்காதீங்க

உச்சகட்ட மூமினுக்கும் ஆகப்பெரிய ஈமான் தாரிக்கு நடக்குமா ஆகப்பெரிய ஆளுக்கு ஈமான் இல்லாமல் இல்லாம இல்லை ஈமான் இருக்கும் இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா ஈமான் வந்துட்டு பைமன்லாம் கரெக்டா அதுக்காண்டி சீனா நடக்காதா இஸ்லாம் சில அடிப்படைகளை போடுது என்ன அடிப்படை ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சு நிக்காதீங்க அப்படின்றது இஸ்லாம் ஏன் அதாவது ஒரு மனுஷனோ பீமரா ஒரு பெண்ணோட ஒரு ஆண் என்ன பண்ண வேண்டாம் தனித்து நிக்க வேண்டாம் ஏனென்றால் மூணாவது சைத்தான் வந்துருவான் நல்லா புரிஞ்சுக்கோங்க சைத்தான் நேரடியா வந்து நின்று நான் தான் சைத்தான் தெரியுமா மருத்துக்கிட்டு போமா இல்ல நான் உங்களோட பேசலாம் நீங்க கேட்கலாம் இதை விட ஒரு பவர்ஃபுல் விஷயத்தான

ஏமாத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏமாத்தத்தை நோக்கி அப்படியே ஏமாத்தி ஏமாத்தி ஏமாத்தினு இருக்குமா கொஞ்சம் கொஞ்சமா கல்புல் ஐடியா வரும் யாருக்கு தந்தது செய் மெல்ல மெல்ல போய் ஒரு கட்டம் வரும் அவன் போர்டருக்கு வந்த உடனே ஓய்யா முறு செய் இதை பண்ணி இல்லைன்னா உன்னை அவமானப்படுத்துவோம் பயன் காட்டுமா எல்லாருக்கும் இப்போ தெரிய வச்சிடும் செய் ஒய் ஏ ஒரு கட்டம் பறம்பரைக்கு வந்த பிறகு நம்ம ஏவ ஆரம்பிப்பான் இந்த கட்டத்துக்கு வரணும் ஷைத்தான் நம்ம பக்கத்துக்கு வரணும் வரக்கூடாதுன்றா ரெசூஷல் அலசர் சொல்லல ஈமான் இருந்தா வர மாட்டான் அதுதான் இமான் வெளியே போயிருமே சினா செஞ்சான் அவனுக்கு எப்ப வருவானா ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து நின்றால் பக்கத்திலேயே சைத்தான பார்க்கலாம் இந்த சைத்தான நம்பாதவனுக்கு சைத்தான காட்டுன்டா மூமீனுக்கு பக்கத்திலே சைத்தான் வந்துடும் பொம்பளை இருந்தான் போதும் அந்த சைத்தான் அடுத்து தான் அந்த தப்பு செய்ய வச்சுருவான் அதனால் அல்லாவுடைய நெல்லடியார்களும் ஈமான கொடுக்கிறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும் அதுதான் இஸ்லாம் சொல்லுது சைத்தா ஈமான் இருக்குது மூமின் தான் சைத்தா கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும் சைத்தா கிட்ட வந்துட்டேன்னா என்ன அர்த்தம் கதையை முடிச்சிடும் அடுத்த கதை விடவே மாட்டான் ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாம காட மாட்டான் அது கங்கால வருவான் பெருமானா செல்லாலை செல்லும் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஆணும் பெண்ணும் தணிக்க வேண்டாம் அவங்களோட ஒரு மகனும் இருக்கட்டும் ஒரு சஹாபி எழும்புறார் யார சொல்ல பக்காம ரஜினும் பக்காலம் யார சொல்லலாம் அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா நீங்க ஜிஹாது கூப்பிட்டீங்க அதுக்கு நான் ரெடி அனுக்கிறேன் அதனால என் மனைவி அனுப்பிட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க யார சொல்ல தனியே தான் போனா பெரும்மான சொல்லுங்க அது வேணாம் நீங்க அங்க போங்க மனைவியோட ஹஜ்ஜுக்கு போங்க ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்துல அந்த ஜிஹாதுல இவரை போக வேண்டாம் மனைவியோட போகன்றாங்க இதை விட பெருசப்படுறதுக்கு ஏதாவது இருக்குதா அல்லாஹுடைய நெல்லடியார்களே சூழலையும் நாம் பாதுகாக்க அதனால ஒரு விஷயத்த சொல்றேன் கவனமா கேளுங்க பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு ஈமான பேசியாச்சு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாலங்கள் தனிமையில நிக்கிறாங்க இத பத்தி தாய் தகப்ப நீங்க சொல்லி கொடுத்தீங்களா ஆணோட ஒரு பெண் தனிச்சு நிக்கலாமா இதுக்கு சொல்லி கொடுக்க நமக்கு வெக்கம் அது எப்படி புள்ளியரோட பேசுறது படம் பார்க்க வெக்கம் இல்லையா இத பேசுறதுக்கு வெக்கமா பெருமானார் செல்ல அலை செல்லும் அவர்கள் சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹ் கூடிய நல்லடியார்களே இந்த சிந்தனை உங்க கல்பு உங்க பிள்ளைகளுடைய கல்புக்கு போடணும் அதனால் சூழல்கள் என்று பாருங்க ஈமான குடுக்கிறதோடு அந்த சூழல்கள் நாம பிள்ளைய காப்பாற்றணும் எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்ப சுருக்கமா சொல்றேன் அதனால நீங்க பொதுவா நீங்க வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல் அம்சம் பெரும் ஈமான் தாரியும் தப்பு செய்வார் என்பதுக்கு ராமிதியா பெண் ஆதார் யாரு மதிய எழுபது பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தால் ஒரு ஈமான் இருக்குது அந்த ஈமான நூறு பேருக்கு பிரித்து கொடுத்தா அந்த நூறு பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளவு பெரிய ஈமானம் பிரித்து கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான்

பெருமான செல்லாலை சில காலத்துல அவங்களா புடிச்சு வந்த அதெல்லாம் இல்ல இவங்கள ஒப்பு தான் வருவாங்க ஒப்பு கொண்டு வருவாங்க அல்லாவுடைய நெல்லடியார்களே இந்த பெண் வர்றா வந்த என்னாச்சு யார சொல்லலாம் நான் ஜுவைனா குளத்து பெண் காமிதிய பெண் வந்து யார சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்கு ஒரு ஹத்த நிறைவேற்றுங்க பெருமான மேல இந்த கீழே பார்த்துட்டு அல்லாவுடைய தூ சொல்றாங்க வயிற்றுல உள்ளதை பெத்துட்டு வாமா

ஓடுறார் குளித்தொண்டல் அவருக்கு ஓடுறார் ஷஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்றாங்க